ஆயிரம் ரூபாய் வச்சு நாக்க வலிக்குது, நாக்க வலிக்குதா? ஆயிரம் ரூபாய் வச்சு. ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்தி சரோ. இன்னைக்கு ஒரு தரமான பிராங்க் வீடியோ பார்க்க போறீங்க. நான் சரோவை பிராங்க் பண்ணுற மாதிரி வீடியோ இருக்க போகுது. ஸோ இந்த பிராங்க் வீடியோ வந்து எப்படின்னா, நார்மலாக இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த பிராங்க் வீடியோ விட சூப்பராக இருக்கும். அது எப்படி என்ன பிராங்க் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் போய் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முன்னாடி பண்ண பிராங்க் வீடியோவோட இந்த பிராங்க் வீடியோவில் வந்து ஒரு நல்ல மெசேஜ் இருக்குன்னு சொல்ல வரேன். ஸோ என்னடா நீ மெசேஜ் சொல்லிட போகிற, எல்லாரும் சொல்கிற மெசேஜ் தான் நீ சொல்ல போகிற அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சில பேர் நினைக்கலாம். அப்படிலாம் கிடையாது. இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் நடந்துட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயம், தப்பான விஷயம்னே அது சொல்லலாம். ஸோ அதை பற்றின வந்து ஒரு மெசேஜை நம்ம சொல்லுவோம் அந்த ப்ராங்க் மூலம் அப்படிங்கிறதுக்காக சரோ வந்து ப்ராங்க் பண்ண போகிறேன். கிச்சனில் வேலை செஞ்சுட்டு இருப்பேன். நான் போய் பெட்ரூமில் வந்து செக் எல்லாமே ஃபிட் பண்ணி வச்சிடறேன். ஸோ வந்ததுக்கப்புறம் அந்த ப்ராங்க் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மெசேஜான ப்ராங்க் வீடியோவாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வர்றா இங்கே வச்சுருவோம். வந்ததுக்கப்புறம் ஆமாம் மகாராணி வாங்க வாங்க. மகாராணி வரணும் வரணும், மகாராணி வரணும்,
என்ன மாமா, நாளைக்கு ஏதாவது வீடு வீடு கீடு கட்ட போறோமா, இடம் வாங்க போறோமா?
மகா மகாராணி வரணும் வரணும். உட்காரு மகா, நின்றுட்டு இருக்கிறீங்களே. ஐயோ கால் வலிக்குது, எனக்கு வலிக்குது. உட்காருங்க மகாராணி, உட்காரு.
சொல்லு என்ன நடக்க போகுதுன்னு.
ஐயோ ஐயோ நீங்க உட்காரணும், நீங்க உட்காருங்க முதல்ல. உட்காருங்க உட்காருங்க மகாராணி, உட்காருங்க. வாங்க
என்ன கப்பலுக்கு இது வாங்கி விட்டீங்களா?
வாங்க மகாராணி, உட்காருங்க மகாராணி, சொல்றேன் உட்காருங்க வாங்க. ஓடிட்டாவா? எங்க வாழ அதுக்குள்ள? சரி வா வா, சீக்கிரம் வா. குடி
அரபிக்கடல்ல என்ன கப்பல் வாங்கி விட்டு கவுந்துருச்சா?
வாங்க மகாராணி, வரணும் வரணும்.
எதுக்கு சும்மா வாங்க வாங்கங்கிற?
உட்காரு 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 உட்காரு. கதை சாத்திரு.
சொல்லு, எனக்கு வேலை இருக்கு.
உட்காரு சொல்றேன், உட்காரு
உட்காந்துலாம் பேச மாட்டேன், சொல்லு
உட்காரு சொல்ற சொல்றேன், உட்காரு.
சொல்லு மாமா.
நீ உட்கார்ந்தா எனக்கு கால் வலிக்குது சரோ.
உக்காந்தா கால் வலிக்குதா?
சி, நீ நின்னா எனக்கு கால் வலிக்குது சரோ.
எது என்னன்னு சொல்லு.
உட்கார் உட்கார் சரோ, எனக்கு கால் வலிக்கும். உட்கார் உட்கார் உட்கார். மகாராணி மகாராணி மங்கம்மா வந்துட்டாங்க.
மகாராணி மங்கம்மா என்ன புதுசா இருக்கு?
ஆமாம்,
ராணி மங்கம்மா கேள்விப்பட்டிருக்கு, இதுல மகாராணி மங்கம்மா.
அல்ல நீங்கள் வர்றப்ப அப்புறம் மகாராணியே தானே வந்தீங்க, அப்புறம் அப்படி தானே சொல்லி ஆகணும்.
ஆமா, நான் மகாராணி தான்.
மகாராணி தான் நீங்கள், மகாராணி தான், நான் தான் பிச்சைக்காரன்.
இப்பதான் தெரியுதா பிச்சைக்காரன்னு?
வேற எனக்கு தெரிஞ்சு போச்சு, உன்னை என்னைக்கு கழுத்துல தாலி கட்டணும் அன்னைக்கே தெரிஞ்சு போச்சு நான் ஒரு பிச்சைக்காரன்.
பிச்சைக்கார பிச்சைக்காரன் இப்படி கட்டணமெல்லாம் உட்கார மாட்டாங்களே.
பிச்சைக்காரன் கட்டல உட்கார மாட்டாரா? பிச்சைக்காரன் வாங்கின கட்டல அதில் உட்காந்துருக்கிறார்.
பிச்சைக்காரன் அந்த கட்டல் வாங்கினாரு.
ஆமாம், இந்த பிச்சைக்காரன் தான் வாங்கினார். நீங்கள் மகாராணி,
ஆமா, நான் மகாராணி தான்.
நான் தான் பிச்சைக்காரன்.
இந்த வீட்டுக்கு நான் தான் மகாராணி. இப்ப என்ன? அடி இப்ப என்ன?
வெளியே சொல்லாத, வெளியே சொல்லாத மகாராணி.
வெளியே என்னங்க வம்புழுக்கிறது கூப்பிட்டியா?
வம்பு வம்ப போட்டு இருக்கிறாங்க உன்னைய. வம்ப போட்டு எல்லாம் என்னைக்கு கல்யாணம் பண்ணணும்
என்னைக்கு கல்யாணம் பண்ண? மே
என் வாழ்க்கையில எனக்கு கடவுள் மட்டும் ஒரு வர ஒரே ஒரு வரம் கேட்டாருன்னு வச்சுக்கோ, அந்த கல்யாண நாள்னு ஒன்று இருக்குல்ல கடவுளே, அதை மட்டும் என்னோட எரேஸ் பண்ணியிருக்கேன் வாழ்க்கையிலிருந்து அப்படின்னு நான் சொல்லிடுவேன்.
உனக்கு என்ன பிரச்சனை?
உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்படிதான்.
நல்லா தான் இருந்த, யார் உனக்கு என்ன சொல்லி கொடுத்தா? நல்லா தான் இருந்த.
ஒருத்தர் ஒன்றும் சொல்லி கொடுக்க தேவையில்லை, சரியா? எனக்கே தெரியும் நாள் பட நாள் பட என்னென்ன ஆகுது, எப்படி என் லைஃப் வாழ்க்கை போகுதுங்கிறது எனக்கு நல்லா தெரியும்.
அதான் என்னன்னு தான் நான் கேட்கறேன். நல்லா தான் இருந்தா?
ஒழுங்கு பேசிக்கிட்டு இருக்கேன்ல, எதுக்கு எந்திரிக்கிற?
கையை விடு.
உட்கார் முதல்ல.
சரி கையை விடு, சொல்லு என்னன்னு.
எல்லாம் சரோ பல பிரச்சனை மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு, சரியா?
ஓடட்டும் ஓடட்டும், ரெண்டு தண்டவாளம் வச்சா வாங்கி விடலாம். அடப்பா
என்ன என்ன பேசிட்டு இருக்க? கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் கண்ணே, சரியா? சிவனேன்னு இருந்து வாய் பேசாம எனக்கு சொல்றதை கேட்டுக்கிட்டீங்கன்னா பொழைச்ச இல்லை வச்சுக்க, அடிக்கிற அடியில பல்லுல தெரிச்சு அப்படியே, சரியா?
எப்பா மென்டல் மென்டல்.
தெரிச்சிரு, சரியா? மென்டல் என்ன நீ என்னடி மென்டல்? வா, நான் தான் நீ மென்டல். உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு நான் தான் மென்டல்.
இவ்வளோ நாளா தெரியலையா?
உன்னை கல்யாணம் பண்ண மாதிரி அன்னையில தான் மென்டல். உன்னால ஒரு உன்னால ஏதாவது பிரயோஜனமா இருக்கா சொல்லு?
தெரியலையா? என்ன இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
குண்டு மணி ஏதாவது சொல்லிடுவேன் கம்முன்றது, ஏதாவது குண் ம் வாய் கம்முன்னு இருக்க மாட்டேங்குது.
உனக்கு என்ன பிரச்சனைன்னு இப்போ நீ நல்லா தான் இருக்கிற, அப்புறம் என்ன உனக்கு?
நீ நான் நான் நல்லா தான் இருக்கிறேன், நான் நல்லா தான் இருந்தேன்.
ஆ இப்போ நல்லா தானே இருக்க?
எப்போ வந்தையோ எப்போ வந்தையோ அதோட அது நல்லதுங்கிறதே போச்சு.
என்ன நீங்க பாரு, ஏதாவது வர்ற வீ உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஏதாவது ஒரு பிரயோஜனம், ஏதாவது ஒரு குண்டுமணி தங்கத்தை கொண்டு வந்தியா நீ எல்லாம்?
உனக்கு இதுதான் இப்ப பிரச்சனையா? அதுக்கப்புறம் வந்து சம்பாரிச்சு வாங்கலாம் கேப்ப,
சம்பாரி சம்பாரிச்சு வாங்கல, சம்பாரிச்சு வாங்கணும்.
அதான் சொல்றேன்.
ஆ இனிமே நீ நம்ம வீட்டுல இருந்து உங்க வீட்டுல இருந்து கொண்டு வந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற.
ஓ, உனக்கு அது வேறயா?
ஆ
நீ தானே போட்ட துணியோட வான்னு சொன்ன.
போட்ட துணியோட வந்தா சொல்லுவாங்க, அப்படிதான் சொல்லுவாங்க. லவ் பண்றப்ப கல்யாணம் பண்றதுக்கு அப்படிதான் சொல்லுவாங்க. அதுக்காக நீ வெக்கமே இல்லாம அப்படி போட்ட துணி அப்படி வந்துருவியா? ஆ
ஆமா, நீ சொ நீ சொன்னதை நான் கேட்டேன்.
சொன்னது அப்படி நீ கேட்டு கிழிச்சிட்ட.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
ஆ போட்டு கிழிச்சு. இந்த பாரு, அவன் கல்யாணம் பண்ணானா சீர்வரிசை சுட்டு லொடு லொடுக்ஸு காரு பங்களா வீடு நகைன்னு வந்துகிட்டு இருக்கு. நீ எதாவது கொண்டு வந்தியா? பெருமையா வேற போட்ட துணியோட நீ சொன்ன பேச்சு கேட்டு வந்துட்டு இல்லை வந்து வந்து என்னடி பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்?
ஏ இது
என்ன என்ன பிரச்சனை? என்ன என்ன அடிக்கிற? என்ன கை வாங்குற? நீ அடிச்சுக்கிட்டே இருப்ப, அடி வாங்கிட்டே இருப்ப நினைக்கிறியா? அத்தனை ஆத்திரத்தை அடக்கி வச்சிருக்கிற, சரியா? அவ்வளவு ஆத்திரம் இருக்கு, அவ்வளவு ஆத்திரம் இருக்கு, அவ்வளவு ஆத்திரம் இருக்கு, அவ்வளோ ஆத்திரம் எனக்கு.
நல்லா தானே இருந்தா. உனக்கு யார் என்ன சொல்லி கொடுத்தா? நல்லா தான் இருந்த, நல்லா தான் இருந்த. உனக்கு யார் என்ன சொல்லி கொடுத்தா?
நீ நீ இப்போ எனக்கு நீ வந்து கல்யாணம் பண்ணிட்டு வரப்போ ஒரு குண்டு மணி தங்கம் போட கிடையாது.
ஆ
இப்போ இவ்வளோ நாள் நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருக்கிறோம்.
ஆமா
அப்போ இப்போ நேற்று கல்யாணம் பண்ண பத்து பவுன் சக நகையோட கல்யாணம் பண்ணிட்டு வர்றான். பத்து நாளைக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணுறோம் காரோட கல்யாணம் பண்ணிட்டு வர.
மாமா, அது வேற இது வேற மாமா, அது வேற இது வேற மாமா.
லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருக்கியா? அவளும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருக்கியா? அவெல்லாம் காசு வாங்கிட்டு வந்துருக்காங்க. நான் வந்துட்டு ஏன் இப்படி பிச்சைக்காரனா இருக்கணும்?
மாமா இது வே இது வேற மாமா. நீ என்னை எப்படி கல்யாணம் பண்ண உனக்கு தானே தெரியும்.
என்ன இது வேற? உனக்கு நான் வாழ்க்கை கொடுத்தனா, இவாரு உனக்கு நான் வாழ்க்கை கொடுத்தனா நீ எனக்கு நகை பணம் கொடுக்கணும்.
அப்ப நீ அதெல்லாம் எதிர்பார்க்க கூடாது.
கொடுத்தியா? இல்ல.
இது எந்த ஊர்ல சட்டம்?
இது ஏன் சட்டம்?
அப்படியெல்லாம் முடியாது மாமா.
ஜவாரு
மாமா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாரு.
அப்புறம் டைவர்ஸ் பண்ணி டைவர்ஸ் பண்ணிட்டு போ. நான் நகை பணம் யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போறேன்.
அப்ப நீ வந்து நகை நட்டு இருக்கு வசதியா இருக்கிறா அப்படின்னு பார்த்தா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட.
எனக்கு நகை பணம் சீர்வரிசை வரதட்சணை வேணும். என்ன பிரச்சனை உனக்கு? எனக்கு வேணும் தரோம். சும்மா நான் இவ்வளவு நேரம் ரொம்ப நல்லவனா இருந்துட்டேன். தப்பு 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 வர்ற ஆத்திரத்துல அவ
இத்தனை நாள் நம்ம கஷ்டப்பட்டு நம்ம வாங்கினதெல்லாம் உனக்கு பெருசா தெரியல.
கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு உறிஞ்சிருச்சே, கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு உறிஞ்சிட்டேன். அப்படியே நானே இதாயிட்டேன். கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் எவ்வளவு கஷ்டம். ஏழு வருஷத்தை என் வாழ்க்கையில எவ்வளவு நான் தொலைச்சிருக்கேன்.
கஷ்டப்படவும் தானே இப்ப நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கிறது பிரச்சனை கிடையாது. ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அந்த கஷ்டம் இல்லாம இருந்திருந்தா நீ பணம் நகை கொண்டு வந்திருந்தீங்கன்னா எவ்வளவு பிரச்சனை இல்லாம இருந்திருக்குமா?
என்ன பிரச்சனை இல்லாம இருந்திருக்கும்.
ஆ
அப்ப எல்லாமே இருக்குதேன்னு வேலைக்கு போகாம சோம்பேறித்தனமா இருந்திருப்போம். வேலைக்கு போய் அவ்வளவு கஷ்டப்படங்காட்டி தானே இப்ப நல்லா இருக்கும். கடவுள் நல்லா தானே வச்சிருக்காரு.
இங்க பாரு, கஷ்டப்படுறங்கிறது வேற. ஏன் நல்லா நாளைக்கு நான் வந்து வேற பிள்ளை கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா நகை பணத்தோட வரதட்சணையோட வந்து நான் எதுக்கு கஷ்டப்பட்டுருக்கணும் சொல்லு? நான் எதுக்கு கஷ்டப்படணும்?
உனக்கு இப்போ வந்து வரதட்சணை வேணும்.
ஆ ஆமா, வரதட்சணை வேணும்.
எதுக்கு வாங்கி என்ன பண்ண போற?
எதுக்கு எதுக்கு? ஆ வாங்கி என்ன உனக்கு உனக்கு என்ன?
எது வேணும்னா வேணும், இல்லைன்னா வேண்டாம், நீ போ. I don't care. ஆ நான் நல்லா தான் இருப்பேன்.
நல்லா தானே இருந்த,
நான் அப்படிதான் தர இருப்பேன். நான் எப்படியாலும் மாற்றுவேன்.
எதுக்கு சிரிக்கிற?
நான் எப்படி வேணாலும் பேசுவேன் தரோம். எனக்கு வர்ற கோபத்தை சிரிச்சு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறேன். சீரியஸான வச்சுக்க, சீரியஸான வச்சுக்க, சீரியஸான வச்சுக்க, சீரியஸான வச்சுக்க, முடிஞ்சிருவேன்.
ஏய் உனக்குலாம் அறிவு இருக்கு. நீ எல்லாம் ஆம்பளையா?
சிரிக்கிறேன்னா ஆம்பளை என்ன?
ஒரு நகை நட்டுக்காக பொண்டாட்டி கை நீட்டி அடிக்கிற, வரதட்சணை வேணும்னு கேக்குறியே, அவங்களோட காசெல்லாம் இல்லாம நல்லா வா நல்லா வாழ்ந்து காமிச்சினாதான் ஒரு பெருமை.
ஏ நகை வாழ்ந்து நான் காமிக்கிறேன். அது இல்லாம ஏன் நான் வாழ்ந்து காமிக்கணும்? ஏன் வாழ்ந்து காமிக்கணும்? ஏன் நகை பணம் வரதட்சணை கொடுத்த
தப்பு, சட்டப்படி தப்பு. வரதட்சணை கேட்கறதும் வரதட்சணை வாங்குறதும் சட்டப்படி தப்பு.
சட்டப்படி தப்பு தான். இப்போ யார் சரி சட்டத்தோட நான் நடக்கிறேன்னு வச்சுக்கோ, வச்சுக்கிறேன், சட்டத்தை நான் மதிக்கிறேன், வச்சுக்கிறேன். பணம் கொடுக்கறதுக்கு என்ன உனக்கு பிரச்சனை? இப்போ யார் இங்கே சட்டத்தை மதிச்சு யார் பணம் கொடுக்காம இருக்காங்களா?
நான் நான் கேட்க மாட்டேன் மாமா போய். என் புருஷன் காசு கேட்கறான், அதனால போய் கேட்க மாட்டேன்.
இங்கே வாரிசு காசு கேட்கறனா காசு கேட்கறனா எதுக்கு நான் உங்கள்கிட்ட காசு கேட்குறேன்? நான் கேட்கறது வரதட்சணை.
அதுதான் ரெண்டும் ஒண்ணுதான்.
வரதட்சணை
நான் போய் காசு வேணும்னு கேட்டாலும் அதுதான். ஆயிரம் ரூபா இருந்தா போதுமா?
கட் அதாவது ஒரு புள்ளைய பெத்தாங்கன்னா ஆயிரம் ரூபா வச்சு நாக்க வலிக்குது, நாக்க வலிக்குதா?
ஆயிரம் ரூபா போதுமா?
ஆயிரம் ரூபா வச்சு ஆயிரம் ரூபா வச்சு என்ன பண்றது? அது என்ன பண்றது கேட்குறேன். ஆயிரம் நான் தரட்டா ஓடிடுறியா? இந்தா ஆயிரம் வாங்கி கிளம்பு போய். ஆயிரம் ரூபா நீ அங்கே வாங்கிட்டு வந்து எனக்கு நீ கொடுக்கறதுக்கு நான் தரேன் ஆயிரம் ரூபா, கிளம்பு. ஆயிரம் ரூபா தரலாம். ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா வச்சு என்ன பண்றது? மளிகை சாமானை வாங்குற மாதம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு க சந்தைக்கு போனால் ஒரு நாள், ஒரு வாரம் சந்தைக்கு போனால் ஐநூறு, நாலு வாரம் போனால் ரெண்டாயிரம் ஆயிடுது. ஆயிரம் வச்சு என்ன பண்ணுறது? செம்ம கோபத்தில் இருக்கு. எனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல. எனக்கு இப்போதான் எல்லாம் தெரிய வருது. நாள் பட நாள் பட ஒவ்வொன்றா அப்படி புரியுது. வேற வழியாக கல்யாணம் பண்ணியிருந்தா நகை நெட்டோட வந்திருப்பா, பணம் காசு வந்திருக்கு. எதுவுமே இல்லாமல் இப்படி வந்து இவ வந்து இவளை கல்யாணம் பண்ணி கஷ்டப்பட்டு இன்னும் எத்தனை வருஷத்துக்கு நான் கஷ்டப்பட போகிறேன்னு தெரியல. ஒவ்வொரு நாளும் நான் நினைக்கிறப்போ
நான்லாம் நான்லாம் போய் கேட்க மாட்டேன் மாமா, நான்லாம் கேட்க மாட்டேன். இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு வாழ்ந்து இத்த எல்லாம் இப்போ இப்போதான் எல்லாரும் வந்து என்ன சொல்லும்போல நம்மளை பின்னாடி விட்டு பேசுனவங்களாம் இப்போதான் வந்து இப்போதான் வந்து பேசுறாங்க, மதிக்கிறாங்க, அந்த அளவுக்கு இருக்கும்.
இங்கே பாரு,
நீ போய் நான் காசு வாங்கிட்டேன்னு சொல்ற.
அது வெளி உலகத்துக்கு மதிக்கிறாங்கன்னா மதிச்சுட்டு போட்டு, அது வெளியே. எனக்கு என்னோட சைடு, என்னோட பர்சனலாக எனக்கு நீ வந்து வரதட்சணை வேணும், நீ தரமாட்டேங்கிற. உனக்கு ரெண்டே சான்ஸ் தான் இப்போ சொல்கிறத, ரெண்டே சான்ஸ். ஒன்று, இப்போ சான்ஸ் தரேன், போயிட்டு வரதட்சணையோடு வா. இல்லையா போயிட்டு அங்கேயே இருந்துக்கோ, திரும்பி வராது.
டூ வாய்ப்பு முடிவு பண்ணிக்கோ. போயிட்டு பல்காக வர்றியா இல்லை அங்கேயே பல்காக இருந்துக்கிறியா சொல்லு.
நான் போக மாட்டேன். நான்லாம் போய் வாங்கிட்டு வர மாட்டேன். அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன்.
நீ கிளம்பணும். இது வந்து என்னோட ஆர்டர். உங்கள்கிட்ட நான் கெஞ்ச கிடையாது. சுவாமி தயவு செய்து போயிட்டு பணத்தோட வா அப்படின்னு கேட்க கிடையாது. பணத்தோட வா, போயிட்டு வரதட்சணையோட வா, இல்லைன்னா அங்கேயே இருந்துக்கணும்னு ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சரியா? உங்கள்கிட்ட பழைய மாதிரி கொஞ்சிக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு இருப்பேன்னு நினைக்காத. சரியா? ஒரே அடிதான் இறக்கிடுவேன். ரெண்டே சார்ஜ் முடிவு பண்ணிட்டு வந்துக்கோ. இல்லைன்னா இப்போ கிளம்பு, போய் பணத்தோட வா. இல்லைன்னா பணத்தோட வர வேண்டாம், நீ அங்கேயே இருந்துக்கோ. I don't care, எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் வேற கல்யாணம் பண்ணிட்டு ஜம்முன்னு வாழ்ந்துட்டு போயிட்டே இருப்பேன். நீலே எனக்கு இன்னொரு பொண்ணு, அது நகையோட வர பொண்ணு தான் கல்யாணம் பண்ணுவேன். உன்ன மாதிரி சும்மா வர்றதெல்லாம் கிடையாது, தெரிஞ்சுக்கோ.
அப்போ நீ கல்யாணம் பண்ணி வரதட்சணை வாங்கி அந்த காசுல சொகுசா வாழணும்னு நினைக்கிறியா?
சொகு நான் வாங்கி பத்திரமா வச்சுக்குவேன். நான் பத்திரம் நான் செலவு பண்ண மாட்டேன்.
என்ன சொகுசா வாழ்றத?
சொகுசு நான் எதுக்கு செலவு பண்ணுறேன்? அது கொடுத்தாங்கன்னா நான் எப்படி பத்திரமா பேங்க்கில் கொண்டு போய் வச்சுக்குவேன், இல்லை வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சுக்குவேன். நான் செலவு பண்ணுறேன்னு சொல்லவே இல்லையே உங்கள்கிட்ட. எனக்கு தேவை அந்த வரதட்சணை வரணும். அதை செலவு பண்ணுறது பண்ணலை அது ரெண்டாவது விஷயம். எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. எனக்கு அது ஏன் எல்லாத்துக்கும் வருது, ஏன் எனக்கு வரல அப்படி ஒரு இது, அவ்வளோதான். அந்த நீயே வச்சுக்கோ, நீ ஏன் மாட்டிக்கோ, நீ ஏன் வச்சுக்கோ, ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கு, அவ்வளோதான். முடியுமா? போய் எடுத்துகிட்டு வரையா இல்லை அங்கேயே இருக்கிறியா? திரும்ப திரும்ப சொல்ல மாட்டேன். என்ன தலையாடிக்கிட்டு இருக்கிற?
நான் அதான் போகவே மாட்டேன். நான் போக மாட்டேன்.
கிளம்பு கிளம்பு, போ போ போ, நிற்காத நிற்காத, போயிரு போயிரு சரோ, போயிரு போயிரு, எட்டி எட்டி உதச்சிருவோம், போயிரு. இவ்வளோ நேரம் அன்பா சொல்லிக்கிட்டு இருந்தா போயிரு போயிரு, போ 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 போ.
அடி கூட நான் வாங்கிக்கிறேன். ஆனா நான் போக மாட்டேன். நான் போய் காசு வாங்க மாட்டேன்.
சோத்த தீங்கிற நீ என்ன தீங்க? அடி வாங்கிட்டு கேவலமா இல்லை?
எதுக்கு போய் கேவலம்?
ஆ
நான் அங்க போய் நின்று எனக்கு இந்த மாதிரி காசு கொடுங்கன்னு கே கேட்கறது கேவலத்தை விட இது ஒண்ணு எனக்கு கேவலமா தெரியல.
ஏன் ஏன் நான் கேட்டேன்னு சொல்லி தான் நீ வாங்கிட்டு வருவியா? உனக்கு நடிக்கவே தெரியாது. எங்களுக்கு தேவைன்னு சொல்லி வாங்கிட்டு வா, போ.
அப்படியெல்லாம் முடியாது மாமா. நான் போக மாட்டேன்.
போறியா இல்லை இங்கேயே வேண்டாம், ரொம்ப டென்ஷன் இருக்கேன், கிளம்பிடு. கண்ணு முன்னாடி நிற்காத, போ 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 போ. உனக்கு ரொம்ப தூரம்லாம் கிடையாது, பஸ் ஏறி போகலாம் அவசியம் கிடையாது, இங்கே தான் இருக்குது, போ. போயிட்டோம் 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 போயிட்டு மணி இப்போ எத்தனை? போ, அரை மணி நேரத்தில் வா, போ. போயிட்டோ போயிட்டோ. நான் அதெல்லாம் கொஞ்சம் எப்படி போவேன்? நடந்து போயிடுவியா? நான் வந்து வண்டியில் விட்டா
நாங்களாம் போக மாட்டேன். நான் வேற பக்கம் போய்க்கிறேன்.
வேற எங்கே போகிறேன்?
காசுலாம் நான் போய் கேட்க மாட்டேன்.
வே உனக்கு நம்ம வீட்டை விட்டா அந்த வீடு, அந்த வீட்டு நம்ம வீடு, இந்த இடையில வேற பக்கம் போகிறதா அதுக்கெல்லாம் உனக்கு வழி கிடையாது.
கையெடு.
சரி எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு போ.
கைய விடு,
ஏன் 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 மூஞ்சி இப்படி போகுது? அழுகிறியா?
கைய விடு,
ஏன் அழுகிறியா? கஷ்டமா இருக்குதா? கஷ்டமா இருக்கா? அதை விட எவ்வளோ எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? சொல்லு, எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? இந்த பிராங்க் பண்றதுக்குள்ள எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? என்ன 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 நீ கட்டப்பை எடுக்கிற?
விடு, விடு, கைய விடு,
பிராங்க் வீடியோ நீ. அட பிராங்க் வீடியோ அங்க பாரு.
நீ விடு. உன் மனசுல இருக்கிறதா நீ சொல்லியிருக்க.
பிராங்க் சரோ இல்ல பிராங்க். ஏய் நீங்க இருங்க ஒரு நிமிஷம். பிராங்க் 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 வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன். பிராங்க் சரோ, பிராங்குங்க சரோ, பிராங்க் சரோ. ஐயா விட்டா ஓடிடுவா.
இல்ல எல்லாமே உன் மனசுல இருக்கறத நீ சொல்லியிருக்க.
இல்ல இல்ல மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்ல கிடையாது சரோ.
நீ உன் கைய விடு,
ஏ விளையாட்டுக்கு பிராங்க் வீடியோ பண்ணு சரோ.
நீ கைய விடு, எனக்கு கைய விடு.
சரி இதை இங்கே வேறு பிராங்க் வீடியோ முடிச்சுட்டு போலாம். நான் எப்படி இருந்தது பிராங்க்? நல்லா இருக்கா?
உன் மனசுல இருக்கிறத நீ சொல்லியிருக்க.
ஆஹா மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்ல, சும்மா விளையாண்டு பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக. சீரியஸ் ஆகாது. எத்தனை பிராங்க் பண்ணியிருப்ப. சரி சரி இங்கே வா வா வா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். சாரி சாரிடி. மகாராணி என்னைக்கு சொன்னாலும் சொல்லினாலும் யார் சொன்னாலும் சொல்லினாலும் எனக்கு வந்து என் ஒய்ஃப் மகாராணி தான். அவங்க இல்லைன்னா வந்து நான் இப்போ கிடையாது, சரிங்களா? என்றைக்குமே என் ராணி, என் மகாராணி எல்லாமே பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃப் தான். இவங்க இல்லைன்னா நான் இப்போ இந்த இப்போ இல்லை, சரோலைனா கார்த்தி இல்லை, அந்த மாதிரி தான். ஸோ நான் விளையாட்டுக்கு தான் இவ்வளோ நேரம் வந்து உங்களை பேசினேன். வந்து இதை நம்பிட்டா. உட்காருவா. சாரி.
சொல்லு உட்காரு.
ஆ ஆ சரி, சாரி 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 சரோ, ஓகேவா? ஆக்சுவலாக வந்து வரதட்சணை வாங்குறதும் தப்பு, வரதட்சணை கொடுக்கறதும் தப்புங்க. என்னை பொறுத்த அளவுக்கு எப்பவுமே இதுதான். ஸோ நான் வந்து லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிட்டேன், உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ நான் வந்து வரதட்சணைலாம் வாங்கி கல்யாணம் பண்ணல. என்னை பொறுத்த அளவுக்கு வரதட்சணை வாங்குறது ரொம்ப ரொம்ப தப்பு, கொடுக்கறதும் தப்பு தான். ஏன்னா நம்ம நிறைய நம்ம சமூகத்தில் இப்போ கூட நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம், வரதட்சணால எவ்வளோ பிரச்சனைகள் ஆகுது, அப்புறம் உயிரிழப்புகள் ஆகுது அப்படின்னு. ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கிற விஷயம். ஸோ அதை எப்போ எப்போ இருந்தே அந்த விஷயத்த சொல்லிட்டு தான் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வர வர அது ரொம்ப அதிக அதிகமாகிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் அது ஒரு விழிப்புணர்வு வீடியோ மாதிரி தான் அந்த ப்ராங்க் வீடியோ. அப்படி தான் நான் யோசித்தேன். ஸோ இந்த மாதிரி ப்ராங்க் பண்ணுவோம், ஏதோ ஒரு நம்மளால் முடிஞ்ச ஒரு மெசேஜ் மாதிரி சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. அதனால வ வரதட்சணை வாங்குறதும் கொடுக்கறது தப்புங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த ப்ராங்க் வீடியோ மூலம் இந்த மாதிரி சொல்லலாம், வரதட்சணை பற்றி அப்படின்னு சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்தேன். வேறு எந்த ஒரு நோக்கத்தாலையும் உங்கள்கிட்ட நான் பணம் வாங்கணும் பணம் கொடுக்கணும் அப்படின்லாம் நான் எந்த ஒரு நோக்கத்தோடு பேசல. இது ஒரு ஜஸ்ட்டு ப்ராங்காக வந்து வரதட்சணை பற்றி நம்ம சொல்லுவோம் மக்கள்கிட்ட அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ. நல்லா இருக்கா, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஓகே தானே?
நீ ஏதாவது கருத்து சொல்கிறியா?
தெரியலையே எனக்கு. நீ ஏன் ப்ராங்க் எடுத்துட்டு எனக்கு தெரியல. எல்லாருமே வந்து ரொம்ப திட்டுறாங்க, நீங்கள் நீங்கள் போடுற வீடியோ எதுவுமே நல்லா இல்லை, இதெல்லாம் ஒரு ப்ராங்கா? ப்ராங்க்குனாலே எல்லாம் சொல்லி வச்சு தான் செய்கிறாங்க. யாரும் வந்து சொல்லாமலாம் சொல் செய்யவே மாட்டாங்க. எல்லாருமே சொல்லி வச்சு தான் ப்ராங்க் வீடியோவை செய்கிறாங்க. என்னமோ நாங்கள் தான் அது மாதிரி பண்ணுற மாதிரி புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி எல்லாருமே பேசுகிறீங்க. இவர் இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கிறாரு, அது ஏன்னு எனக்கு தெரியல.
இல்லை இல்லை, நான் வந்து ஒரு விழிப்புணர்வாக இருக்கு, நம்மளால் ஒரு மெசேஜ் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி ப்ராங்க் வீடியோ பண்ணேன்.
எங்களுக்கு அந்த மாதிரி நடிக்க தெரியல. அவ்வளோ நடிக்கிறாங்க, அவ்வளோ நடிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரோட ப்ராங்க் வீடியோ பற்றி அந்த அளவுக்கு நடிக்கிறாங்கன்னு எங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து நடிக்க தெரிய மாட்டேங்குது. அது என்னன்னா எங்களோட ரியாலிட்டியே எங்களோட இயல்பே இதுதான். அந்த இயல்புலேருந்து ஒரு என்ன சொல்ற ஒரு பொய்யான விஷயம் வந்து நடிக்க வர மாட்டேங்குது.
நடிக்க வரல,
எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தாலும் அது வர மாட்டேங்குது. ஏன்னா எனக்கு தெரியல. நீ வந்து நீ கொஞ்சம் கொஞ்ச நாள் தான் நினைக்கிற இதெல்லாம் நாங்கள் மீடியாக்குள்ளே வர்றதெல்லாம் நீ எவ்வளோ சீக்கிரம் ஸ்டாப் ஆகுமோன்னு எங்களுக்கே தெரியல.
தெரியல, எங்க பண்ணிடுவோம் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு.
நாங்களே ஸ்டாப் பண்ணாலும் பண்ணிடுவோம்.
ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப மன உளைச்சலுங்க. எங்களுக்கு ஒன்றும் சொல்கிற அளவுக்கு இல்லை. நீங்களும் அந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி தெரில. அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்படியே இருந்துட்டு போகட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கிறோம்.
ஏன்னா வளர்ந்து வரவங்களுக்கே தான் இன்னும் சப்போர்ட் போய்கிட்டே இருக்கு.
பார்ப்போம்.
அவங்க என்ன பண்ணனாலும் அவங்களுக்கு லைக்ஸ் போகுது, என்ன பண்ணாலும் அவங்களுக்கு வியூஸ் போகுது. சும்மா ஜஸ்ட் இப்படி நின்று இப்படி ஒரு ஃபோட்டோ போடுறாங்க, அதுக்கு அவ்வளோ அவ்வளோ லைக்ஸ் கொடுக்குறீங்க. அது ஏன்னு எனக்கும் புரியல. நம்ம எவ்வளோதான் எஃபர்ட் எடுத்து போட்டாலும் எப்படி தான் பண்ணாலும் வந்து எங்களுக்கு உண்டான பாவனங்கள் அந்த பா பா அந்த நடை, உடை, டான்ஸ் அதெல்லாம் எங்களுக்கு அதுதான் நாங்கள் பண்ண முடியும்.
எங்களோட டைப் அதே மாதிரி தான்.
வராததை வந்து நாங்கள் அதை வர வச்சு எங்களால் ட்ரை பண்ண முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு எங்களால் கொடுக்க முடியல, ஓரளவுக்கு தான் கொடுக்குறோம். அதான் சொல்கிறேன், நீ காலப்போக்கில் வந்து நீ எப்படி நாங்கள் சேனல் ரன் பண்ணுவோமா இல்லையான்னு எனக்கு தெரியல. இந்த வீடியோ எனக்கு இது சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் நான் சொன்னேன்.
இதில் வேறு அடுத்தவங்களை பார்த்து காப்பி அடிக்கிறது வேறு.
அதை வேற வந்து சொல்கிறீங்க. யாரும் யாரையும் காப்பி பிடிக்கவே கிடையாது.
அப்படியெல்லாம் யாரையும் காப்பி அடிக்கிறது இல்லைங்க.
எல்லாம் அவங்கவுங்க திறமையை காமிக்கிறாங்க, நாங்களும் எங்களோட திறமையை தான் காமிக்கிறோம். அவங்க அதை முன்னாடி பண்ணுறாங்கன்னா நாங்கள் அதுக்கப்புறம் பண்ணுறோம். நாங்கள் அதை யோசிச்சு வச்சுருப்போம், அவங்க அதை முன்னாடி பண்ணியிருப்பாங்க. அது அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. ஆனால் வந்து அவங்கள பார்த்துட்டு அவங்கள மாதிரியே பண்ணுற மாதிரிலாம் அந்த சாங்னா அதை அவங்க பண்ணியிருக்காங்க, அந்த சாங்கில் நாங்கள் பண்ணுறோம், எங்களுக்கு தெரிஞ்சது நாங்கள் பண்ணுறோம். அதுதான், வேறு எதுவுமே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இதாகவே இருக்குது, பார்க்கலாம்.
பார்ப்போம். சரி ஓகே, இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இதை விட ஒரு சூப்பரான வீடியோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்ப்போம். உங்களிடம் விடை பெறுவது
நாங்களும் சூப்பரான வீடியோ சூப்பரான வீடியோ தான் சொல்கிறோம். என்ன எப்போவுமே அந்த சூப்பரான வீடியோ வர மாட்டேங்குது, அதான் ஏன்னே தெரியல.
அந்த
பட் இருந்தாலும் பரவாயில்ல.
சரிங்க, பாய்ங்க.